Guys, இன்னைக்கு இரத்த நிலவு தெரிய போகுது.
இன்றைக்கி நாளை மட்டும் நீங்கள் தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடவே மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டோட்டல் லூனார் எக்லிப்ஸ். இது அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வரக்கூடிய ஒரு எக்லிப்ஸ். இதை பிளட் மூன்னு கூட சொல்லுவாங்க. This is otherwise called as blood moon. ரத்த நிலவுன்னு கூட சொல்லுவாங்க. ரத்த நிலவு, பிளட் மூன். அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வரக்கூடியது. இது வெரி ஸ்பெஷல். ஏன்னா இது இந்தியாவில் தெரிய போகுது. இது இந்தியாவில் தெரிய போகுது. இந்தியாவில் மட்டும் இல்லை, Europe, Africa, India and Asian கண்ட்ரீஸில் மேக்ஸிமம் நிறைய இதுக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது. நம்ம தமிழ்நாட்டிலையும் இது தெரிய போகுது. அதுதான் இதில் நீங்கள் கோயம்புத்தூரில் கிளியர் விஷன்லாம் இருந்தீங்கன்னா ஒரு ஒரு நல்ல விஷயம் அதை பார்க்க முடியும் உங்களால். சூப்பரான ஒரு விஷனில் இன்னைக்கு கரெக்டாக எத்தனை மணிக்குன்னா eleven forty five or forty one அந் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களால் கிளியரான ஒரு ரெட் மூனை பார்க்க முடியும். எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. வெறும் கண்ணாலே நீங்கள் பார்த்துக்கலாம் அந்த பிளட் மூனை. இந்த ஈவெண்ட்டை பார்க்குறதுக்கு நம்ம கண்டிப்பாக கொடுத்து வச்சுருக்கோம் தான் சொல்லணும். அதுலேயும் இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் அந்த பிளட் மூனை பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. யூடியூப்பில் எவ்வளோ ரீச் ஆகும்னு தெரில. நீங்கள் பார்த்தா கண்டிப்பாக ஆகும். நீங்கள் பாருங்கள், பார்க்குறீங்க, ஷேர் பண்ணுறீங்க. இன்னைக்கு நாளும் மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. நான் இன்னைக்குனா கிடைக்கவே கிடைக்காது, அதையும் தெரிஞ்சுக்கணும், பார்த்துக்கோங்க. மூணுனா என்ன? பிளட் மூணுனா ரத்தத்தை தெளிச்சு விட்டா நிலா, சூரியன், பூமி, நிலா. இப்போ இந்த நிலாவுக்கும் சூரியனுக்கும் நடுவில் பூமி அரௌண்ட் பூமி வர்றதுனால நமக்கு இந்த டோட்டல் லூனார் எக்லிப்ஸ் நடக்குது. அதாவது நீங்கள் இமேஜின் கூட பண்ணிக்கோங்க, சூரியன், பூமி, நிலா. இப்போ இந்த நிலா பூமியை சுற்றி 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 வருதா? அதே தான் இந்த கான்செப்டில் தான் இதுவும் போகுது. அப்படி போயிட்டு மூங்கிட்டு இந்த சூரியன், நிலா, பூமி அப்படின்னு இருந்துச்சுன்னா அது சூரிய கிரகணம். அதுவே இந்த சந்திரன் இப்படி சுற்றி இங்கனக்குள்ள, அதாவது சூரியன், பூமி, நிலா அப்படின்னு இருந்துச்சுன்னா அது சந்திர கிரகணம். புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னா, இந்த சன்ல இருந்து வரக்கூடிய லைட்ஸ் லைட்ஸ் இருக்குதுல்ல, அது இந்த டைமில் ஸ்ட்ரைட்டாக பூமிக்கு, இந்த பூமிக்கு இப்படி வர்றப்ப இந்த ப்ளூ லைட் ஃபுல்லாக அப்படியே பெண்ட் ஆயிடுது. ப்ளூ லைட் ஃபுல்லாக அப்படியே ஃபில்டர் அண்ட் பெண்ட் ஆகுறதுனால நமக்கு அந்த ரெட் லைட் ப்ளூ ஃபுல்லாக போடுறதுனால மிச்சம் இருக்கிற red light total lunar eclipse இன்னைக்கு நடக்க போகுது. அதுவும் டைமிங் எப்போன்னு பார்த்தீங்கன்னா எட்டு ஐம்பத்தெட்டுக்கு இந்த லூனார் எக்லிப்ஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கு. கரெக்டாக எயிட் ஃபிஃப்டி எயிட் பிஎம் இன்னைக்கு. அது எத்தனைனா செப்டம்பர் செவன் டு எயிட் அந்த கேப்பில் நடக்க போகுது.
ஓகே, ஸ்டார்ட் ஆயிடுது. பார்ஷியல் எக்லிப்ஸ், அந்த பாதி கர்வ் வர அளவுக்கு அந்த பார்ஷியல் எக்லிப்ஸ் வந்து நைன் ஃபிஃப்டி செவனுக்கும் அது வந்துடுது. கரெக்டாக ரெட் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா eleven P M to twelve twenty two A M, அதாவது இன்னைக்கு பதினோரு மணி நைட்டு பதினோரு மணிலேருந்து நாளைக்கு பகல்னு தான் சொல்லணும், ஆனால் நைட்டு இருக்கிறதுனால நைட்டுன்னே சொல்லிடுறேன். அந்த டுவெல் டுவெண்ட்டி டூ ஏஎம் பன்னெண்டு இருபத்தி ரெண்டு ஏஎம் அந்த கேப்பில் வந்து நிலா ஃபுல் ரெட் மூணாகவே மாறிடுது. நம்ம அதை வெறும் நார்மல் கண்ணாலே பார்க்கணும். அதை பற்றி பின்னாடி டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்கிறேன். அதை எப்படி பார்க்குறதுன்ட்டு பின்னாடி டீட்டெயிலாக சொல்கிறேன். ஆல்மோஸ்ட் எயிட்டி டூ மினிட்ஸ், அதாவது எண்பத்தி ரெண்டு நிமிஷம் இந்த லூனார் ஃபுல் லூனார் எக்லிப்ஸ் நடக்க போகுது. எங்கெங்கெல்லாம் அது தெரியும்னு பார்த்தீங்கன்னா Asia, Africa, Europe, Australia and India. தமிழ்நாட்டில் தெளிவாகவே பார்க்கலாம். இது எப்படி பார்க்குறது? எப்படி வேணாலும் பார்க்கலாம். உங்கள் நார்மல் கண்ணாலையும் பார்க்கலாம். Room telescope, mobile phone, S twenty ஃபோர்லாம் நிறைய பேர் வச்சு கொஞ்சம் நாளாக வீடியோ போட ஆரம்பிச்சிருவாங்க, பார்த்துக்கிட்டே இருங்க. எஸ் டுவெண்ட்டி ஃபோர் வச்சு ஜூம் பண்ணி வீடியோ போடுவோம். Total lunar eclipse red moon தெரியும், பார்த்துக்கோங்க. எனக்கு வீடியோ எதுவும் கிடச்சிச்சுன்னா உடனே உங்களுக்கு ஷேர் பண்ணி விட்றேன். Subscribe, stay tune. தயவு செஞ்சு இந்த ஒரு டோட்டல் லூனார் எக்லிப்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இது அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரக்கூடியது. அதுவும் இன்றைக்கி வர்றது வந்து அந்த அஞ்சு வருஷத்துக்கு வர்றதுலேயே வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு total lunar eclipse with red moon. வேறு ஒரு ஏதோ முக்கியமான விஷயம் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். ஆ அதுக்குள்ளே ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா? லைட்டாக ஒரு ப்ரெஸ்ஸை பண்ணி விட்றீங்களா? If you wish, I won't compel you to do.